யார் அங்கே? உங்கள் அக்காளா?
ஆ.
எந்த அக்கா?
பேர் ராக்காயி.
ராக்காய் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது?
அது இருக்குல்ல.
ஆ, ராக்காய் அங்கே எந்த ராக்காயி? சரளா வா. ஆ,
அந்த ஆள் வேலை பார்க்குறாரு.
வேலை பார்க்குறாரா? என்ன வேலை?
என்னம்மா வேலைக்கு போகிறேன் அப்படின்றேன்னு.
இங்கே என்ன என்கிட்ட பாருங்க. ஏய், எந்த வேலைக்கு போகிறாரு?
ம்.
என்ன பேசுகிற? ஆ,
எந்த வேலைக்கு? கொத்த வேலை மண்ணை கண்ணை அள்ளி கிள்ளி கொடுத்துருவா. வீடு கட்டணும்.
வீடா கட்டுறாங்க.
அப்புறம் என்ன வேலைக்கு போவாங்க?
ஆ, சாப்பிட்டியா? ஆ, என்ன சாப்பாடு?
சரி சரி.
தேய் வீட்லையா? தேய் வீடு இதுதானே தேய் வீடு,
ஆ
இதுதானே தேய் வீடு.
சரி. இது இதுதான் வீடு.
ஆ,
போனால் தேவி சோறு போடாம போட மாட்டா. சோறா கஞ்சியாக குடிச்சிட்டு தான் போப்பதா.
ம், சாப்பிட்டீல?
ஆ ஆ.
சாப்பிட்டியா? என்ன சோறு?
என்ன சோறா?
ஆ, குழம்பு?
நெல்லி சோறு. தண்ணி கஞ்சி தான்.
தண்ணி கஞ்சி.
குழம்பு இருக்க ஒரு
வெஞ்சனா?
வேணான்ட்டு.
வெஞ்சனம் என்ன?
ஆ.
வெஞ்சனா?
வெஞ்சனமா?
ஆ,
வெண்டைக்காய் இருக்கு.
வெண்டிக்காய். ஆ
கொஞ்சமாக ஊற்றிட்டாமான்னே.
ஆ.
ரெண்டு கை கஞ்சி ஒரு வெண்டைக்காய் கொடுத்துட்டு.